அன்பான மக்களே, இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறத மறந்து, இன்னைக்கு மகாநதி ப்ரொமோ அப்படி வருமே 10 மணிக்கு அப்படிங்கிறத மறந்து ஒரு வேலையாக நான் வந்து வெளியில் போயிட்டேங்க. சார் நிஜமாக சொல்கிறேன், இந்த ப்ரோமோ சூப்பர் ப்ரோமோ. நம்ம விஜய் வந்து என்ன பண்ணிட்டாரு, தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாரு, காவேரி தான் எனக்கு முக்கியம், காவேரி என் கூட இருந்தால் நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வீட்டில் பாட்டி வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, எனக்கு சொத்து வேண்டாம், நீங்களும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எனக்கு காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வந்துட்டாருங்க. வந்துட்டு வாசல்லே நிற்கிறாரு. என்ன அப்போ வந்து கூப்பிட்றாரு காவேரி பார்த்துட்டு, நான் இப்போ வெறும் ஆளாக வந்திருக்கேன், எதுவுமே இல்லை, என்கிட்ட சொத்து இல்லை, பணக்காரன் இல்லை, நான் வெறும் பையன், உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா என்னை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சாரதா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் நான் முக்கியமான பாயிண்ட். சாரதா வந்து நல்ல முடிவு தான் எடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். காவேரி கண்டிப்பாக விஜய்க்காக தான் இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. விஜய் வந்து இப்போ நிற்கிறாரு, அதுக்கு சாரதா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதாங்க ட்விஸ்ட்டு. செமையாக இருக்குது, நாளைக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ப்ரொமோ ஒரு மணி நேரம் மிஸ் பண்ணிட்டேங்க. நிஜமாக எனக்கு சண்டே ப்ரொமோ 10 மணிக்கு வரும் அப்படிங்கிறத மறந்தே போயிட்டேன் நான் இன்றைக்கி. ஏன்னா வீட்டில் அங்கிட்டு கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, அதனால் வந்து ப்ரொமோ வருமே, ப்ரொமோ போடணுமே அப்படின்னு நான் மறந்தே போயிட்டேன். சாரிங்க, நீங்கள் வந்து ப்ரொமோ ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் என்னோடய இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, செம்மையாக இருக்குது நம்மளோட மகாநதி ப்ரொமோ, அல்டிமேட்டாக இருக்குது. அசத்தி விட்டாங்க இன்றைக்கி ப்ரொமோ, நம்ம எதிர்பார்த்த ப்ரொமோ. ஆனால் விஜய் டைலாக் வந்து சூப்பராக வந்து பேசியிருக்காரு, நல்லாவே பேசியிருக்காரு. ப்ரொமோ பயங்கரமாக இருக்குது. நம்ம எபிசோடு வந்து அதை விட செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பர் விஜய். சாரதா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியமான பாயிண்ட்டு, சரிங்களா?